Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்கன் சூப்பு. இந்த கிளைமேட்டுக்கு நல்லா தொண்டை கத கதன்னு இருக்க அந்த தொண்டை வலி, சளி, இரும்பல், காய்ச்சல் எது இருந்தாலும் இந்த சிக்கன் சூப்பு போட்டு கொடுத்து பாருங்கள். எல்லாரும் வீட்டில் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்த்துடலாம். நான் ஒரு இந்த மாதிரி ஒரு 6-7 பீஸ் வந்து சிக்கனை வந்து எடுத்து வச்சுருக்கேன். வெறும் கறியாக இல்லாமல் இந்த மாதிரி எலும்போடு சேர்த்துக்கும் போது நல்லாயிருக்கும் அது. இது கூட நம்ம 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். 2 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஒரு 10 இலை அளவுக்கு புதினாவும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். அப்படி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லைன்னா இஞ்சி பூண்டு இடித்து ஒன்றும் பாதியமாக இடித்து சேர்த்துக்குங்க. என்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே இருக்குது, அதனால் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே தண்ணி கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் வந்து கேஸ் பற்ற வச்சு நம்ம வந்து விசில் ஒரு 5 விசில் 6 விசில் வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இது வெந்துட்டே இருக்கிறோம். அதுக்குள்ளே இங்கே பாருங்கள், நல்லா மழை பெய்யுது. இந்த மழைக்கு இந்த சிக்கன் சூப்பு எவ்வளோ வந்து நமக்கு சுட சுட சாப்பிடும்போது எவ்வளோ டேஸ்டியாக சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். அதே மாதிரி இதுக்கு வந்து நம்ம அது விசில் வர்றதுக்குள்ளே 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகும் 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் வச்சுக்கலாம். இதுக்கு ஒரு சின்ன துண்டு பட்டை, அப்புறம் ரெண்டே ரெண்டு லவங்கம். இது வந்து மிக்சியில் நல்லா பொடி பண்ணி கொண்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா வந்து பவுட்ரு பண்ணி கொண்டு வந்துக்கலாம். ரொம்ப பவுட்ராகவும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப திட்டு திட்டாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற அளவுக்கு நான் பவுட்ரு பண்ணி கொண்டு வந்திருக்கேன். இப்போ விசில் வந்ததும் இதை வந்து சேர்த்துக்கலாம். இதையும் கொத்தமல்லியும் சேர்த்துட்டு நம்ம சர்வ் பண்ணும்போது சூப்பராக இருக்கும் நமக்கு இந்த சிக்கன் சூப்பு. இதை வந்து சோம்பேறி சூப்புன்னு சொல்லிக்கலாம். இது பேர் வந்து ஏன்னா உடனே எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு ஒன்றா விசில் வச்சு ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். அந்தளவுக்கு இது ரொம்ப ஈஸியான டிஷ்ஷு.
இப்போ நம்ம போகிக்கு வந்து இந்த மாதிரி மழை பெஞ்சு நம்ம எந்த இதுலேயும் பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் இப்போ வந்து இன்றைக்கி எல்லாமே நம்மளுடைய கிளைமேட் எல்லாமே வந்து நாளுக்கு நாள் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா போகிக்கு வந்து இந்த அளவு மழை பெஞ்சிட்ருக்கு, நல்லா மழை பெய்யுது. இப்போது இந்த மழைக்கு வந்து நான் சிக்கன் சூப் வந்து வச்சுருக்கேன். போகி அன்னைக்கு நாங்கள் செய்கிறோம். இப்போ நாளைக்கு வந்து பொங்கல் ஸ்பெஷல் என்னன்றது பொங்கல் விலாகில் நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். இப்போ நல்லா ஒரு 6 விசில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஓப்பன் பண்ண பிறகு சூப்பராக வாசனை செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. இதை வந்து நல்லா நம்ம இப்படி நல்லா இடித்து விட்டுக்குங்க. நல்லா வெந்திருக்கும். நம்ம கரண்டிலே நல்லா இப்படி மாதிரி கறிங்களெல்லாம் வந்து அழுத்தி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் இது மாதிரி பிரிஞ்சு வரும் நமக்கு கறிங்க. இதில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி, இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க பெப்பர், நம்ம அரைச்சி வச்சுருக்கிறது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம கரெக்டாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தானே போட்டு அரைச்சிருந்தோம், அதனால் இது கரெக்டான அளவாக இருக்கும். எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு கொஞ்சம் வந்து சூடு பண்ணி சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதேமாரி சூப் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.